GK Spirituals பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன பகுதியில் சேஷாத்ரி சுவாமி நோயை தீர்க்கிற விதமே வந்து ரொம்ப அலாதியானது, ரொம்ப வித்தியாசமானதுன்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லை, பிரம்மராட்சசம் பிடிச்சவங்க, பேய் பிடிச்சவங்க, இப்படி பலவித கர்மாக்களால் பாதிக்கப்பட்டவங்க, அமானுஷங்களால் பாதிக்கப்பட்டவங்க கூட வந்து ஸ்வஸ்தம் அடைஞ்சிருக்காங்க. அந்த முறையெல்லாம் பார்த்தாலே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அவர்கிட்ட வந்து நோய் குணமாயிட்டு போனதுக்கப்புறம் அந்த அவர் கொடுத்த மூலிகையோ அவர் கொடுத்த மருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ ஆராய்ச்சி பண்ணவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சில விஷயங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ண முடியாததாகவே இருக்கும். ஏன்னா அதெல்லாம் நம்பக்கூடியதாகவே இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். அது எப்படி வந்து அந்த நோய் தீர்ந்ததுன்றது ஒரு புரியாத புதிராக எல்லாருக்கும் இருக்கும். அப்படி நிறைய சம்பவங்கள் இருக்கு. அதுல ஒரு சம்பவத்தை பார்ப்போம். சேஷாத்ரி சுவாமியோடைய உறவுக்காரர், அத்தான் முறை கொண்ட ஒரு உறவுக்காரர் இருந்தார். அவர் கிருஷ்ணசாமி சாஸ்திரிகள். அவரை பற்றி நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் பார்த்துருக்கோம். அவருடைய மனைவி சகுந்தலா திடீர்னு வந்து அவங்களுக்கு விஷப்பாண்டு ரோகம்னு சொல்லுவாங்க. அந்த பாண்டுன்னா வந்து ரத்த சோகையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு விசித்திரமான விஷப்பாண்டு ரோகம் வந்துருச்சு. அதனால் கை கால்லாம் வீங்கி போச்சு, வாந்தி இடைவிடாம வந்துகிட்டே இருக்கு. நாக்கு பூச்சிகள் இந்த வாந்தியில வருது. சில பேருக்கு வந்து மலத்துல போகும், சில பேருக்கு வந்து வாந்தியில வரும். இவங்களுக்கு வாந்தியில ஒரு நாலஞ்சு நாக்கு பூச்சி வந்துருச்சு வயிற்றுல. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உடம்ப முறுக்கிக்கிறாங்க, அவங்களால ஒண்ணுமே முடியல. இது எந்த வைத்தியத்திலையும் கட்டுப்படல. அவர் பயந்துட்டார், என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு குதிரை வண்டி ஏற்பாடு பண்ணி சுவாமி கிட்ட வந்தாதான் சரியா போகும் அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து குதிரை வண்டியில ஏத்தி இவரும் குதிரை வண்டி பின்னாடி உட்காந்துட்டு வராரு. தேர்முட்டி பக்கத்துல வரும்போது எதிர்க்க சேஷாத்ரி சுவாமிகள் வரதை பார்த்துட்டாரு. உடனே வந்து குதிரை வண்டியை விட்டு இறங்கி வேகமா, அம்மாஞ்சி அம்மாஞ்சி உங்களாலதான் முடியும், இல்லைன்னா வந்து சகுந்தலாவை காப்பாற்றவே முடியாது, தயவு செய்து பாருங்க, இந்த மாதிரி வந்து வந்துருச்சு அப்படின்னு நடந்ததெல்லாம் விவரிக்கிறார். அப்படியா அப்படின்ட்டு போக்கில்லாம அப்படின்ட்டு நேரா வந்து குதிரை வண்டிக்குள்ளார ஏறினாராம். ஏறி பார்த்துட்டு நிலைமைய பார்த்துட்டு காலில் ஒரு மிதி, வயிற்றுல ஒரு மிதி, தோல்ல ஒரு மிதி மிதிச்சிட்டு நேரா முன்னாடி போயிட்டாராம். குதிரை வண்டிக்காரங்கிட்ட போயிட்டாராம். போயிட்டு சவுக்கு எடுத்து வண்டியை விரட்டு அப்படின்ட்டு சவுக்க சுண்டி விட்டாராம். வண்டி பின்னாடி கிருஷ்ணசாமி சாஸ்திரிகள் ஏறிக்கிட்டாரு. ஏறிக்கிட்ட பிறகு வண்டி பறக்குது. நேரா வந்து சாது சத்திரத்துக்கிட்ட வண்டி வந்து நிக்குது. அங்க நின்று நின்ன உடனேயுமே இறங்கி ஓடி போறாரு. அந்த சத்திரத்துக்கு பின்னாடி இருக்கிற மண்ணை ரெண்டு கைப்பிடி அள்ளிக்கிட்டு வர்றாரு. அள்ளிக்கிட்டு வந்து இறைக்கிறாரு. ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து சகுந்தலா வாயில கொடுத்து முழுங்குன்றார். அந்த மண்ணை எடுத்து சுத்தி அந்த வண்டி முழுக்க இறைக்கிறார். இறைச்சிட்டு இந்த மண்ணை முழுங்க சொல்லி கம்பல் பண்றாரு. இந்த மண்ணை முழுங்கின உடனே அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கைப்பிடி மண்ணை மறுபடியும் ஓடி போய் எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து மடியை காட்டு அப்படின்னு சொல்லி அவங்க முந்தானை விரிச்ச உடனே அந்த மண்ணை வந்து அந்த புடவையில போடுறாரு. அவங்க முந்தானையில அதை கட்டிக்கிறாங்க. இந்த மண்ணை வந்து மூணு நாள் வீட்டில் வச்சு உன் உடம்புல தேய்ச்சிக்கோ அப்படின்ட்டு கிளம்பிடுறாரு. அவங்க வந்து சேஷாத்ரி சுவாமி மேலே அளப்பரிய அன்பு கொண்டவங்க. உறவு முறைன்றதை தாண்டி வந்து சேஷாத்ரி வந்து மிகப்பெரிய ஒரு தவசின்றதுல அவங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால வந்து அவங்க அவர் சொன்னபடி செய்கிறாங்க. மூணு நாள்ல எங்கே போச்சுன்னே தெரியலங்க. அந்த கால் வீக்கங்களும் அந்த இந்த விஷப்பாண்டு ரோகன்ற நோய் எங்கே போச்சுன்னே தெரியல. இப்படி அதிசயமான முறை மண்ணை முழுங்க வச்சு அந்த மண்ணை இறைச்சி அதை தேய்ச்சிக்க மூணு நாள்னு சொல்றதுல எந்த வைத்தியத்திலும் உங்களால் சேர்த்துக்க முடியும். கர்மாவோட நாயகன் நோய். நோய் வந்து அந்த எதனால வருது? நம்மளுடைய பல கர்மாக்களால வருது. அதுவும் விசித்திரமான நோய்கள் இதெல்லாம் வந்து நம்மளுடைய கர்மாவால ஏற்படுது. அப்ப அது எல்லாமே அந்த நம்மளுடைய பாவப்பிணியால வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதை இறைவன் வந்து நினைச்சா ஒரு நொடியில போக்கிடுவான். சேஷாத்ரி சுவாமி இறைவன் arul பெற்றவர். அதனால ஒரு நொடியில போக்கக்கூடிய வல்லமை படைச்சிருந்தார். போன பகுதியில் நம்ம பேசும்போது ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். அது வந்து ஒரு செவன்த்து படிச்சிருந்த ஒரு பையன் ஸ்கூல்ல இருந்து போகும்போது சோகமா போறான். போகும்போது இவர் வந்து ஒரு ரெண்டு கல்லை வந்து தூக்கி விட்டெறிஞ்சிருந்தார் சேஷாத்ரி சுவாமி. இவர் தூக்கி விட்டெறியதை பார்த்தா அந்த கல்லை ஓடி போய் எடுத்தான். டேய் எடுக்காதடா எடுக்காதடான்னு சேஷாத்ரி சுவாமி கத்தும்போது அந்த போய் அந்த கல்லை எடுத்துட்டான். கல்லை எடுத்த உடனே சேஷாத்ரி சுவாமி நேரா வந்து பக்கத்துல வந்து அதான் எடுக்காதன்னு சொல்றேன்னு பலாருன்னு ஒரு அறை கொடுத்தாரு அந்த சின்ன பையனை. அவன் உடனே அழ ஆரம்பிச்சிட்டான். அழுதுகிட்டே அவன் ஒரு கேள்வி கேட்டான். சுவாமி நான் வந்து பாஸ் பண்ணிடுவேனா இந்த முறை அப்படின்னு கேட்குறான். அவன் வந்து அழுதுகிட்டே கேட்ட உடனே சுவாமிக்கு மனசு இறங்கிடுச்சு. ஏ நிச்சயமா நீ பாஸ் பண்ணிடுவாடா, நீ தேர்ச்சி ஆயிடுவ, போ போ அப்படின்னு தட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. அந்த பையனும் சந்தோஷமா போயிட்டான். அந்த பையனுக்கு படிப்பு ஏட்டறிவுன்றதே கிடையாது, படிக்கிறதே கிடையாது. எப்படி இவர் வந்து பாஸ் ஆயிடுவேன்னு சொல்லி அனுப்பிச்சாருன்னு எல்லாருக்கும் புரியல. ஏன்னா சுத்தி உள்ளவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பையனுக்கு படிப்பே வராதுன்னு தெரியும். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து எயித்தெல்லாம் பாஸ் பண்றதெல்லாம், செவன்த்து சிக்ஸ்த்தெல்லாம் பாஸ் பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்பெல்லாம் ஃபெயில் ஆகிடுவாங்க. இப்போதான் டென்த்து வரைக்கும் யாரும் ஃபெயில் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விதிமுறையே இருக்குது. அப்போ அந்த விதிமுறையெல்லாம் கிடையாது. நிறைய செவன்த்துலேயே மூணு வருஷம் கோட் அடித்தவங்க, எயித்தில் அடித்தவங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. என்ன அதிசயம், அந்த வருஷம் வந்து அவன் பாஸ் பண்ணிட்டான், எயித்துக்கு போயிட்டான். என்ன காரணமா சொல்லப்பட்டதுன்னா, அந்த பையன் பரம ஏழை, அதனால வந்து கருணை காட்டி அந்த பள்ளி நிர்வாகம் அவனை பாஸ் பண்ண. சுவாமியோடைய கருணைக்கு வந்து ஒரு சான்றான ஒரு விஷயம். செங்கல்வராயன்னு ஒரு கோர்ட் பிரீடர் ஒருத்தர், அவரு கடைசி காலத்துல வந்து சேஷாத்ரி சுவாமி கிட்ட ஒரு பிரதானமான சிஷ்யனாவே வந்து இருந்தார். அவருக்கு தேவையான பணிவிடைகளை செஞ்சுட்டு இருந்தார். செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அதுவும் நோயை பற்றினது தான். அது என்னன்னு நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.